ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். துபாய் அப்படின்னு சொன்ன உடனேவே நம்ம நண்பர்களுக்கெல்லாம் தெரிஞ்சது அந்த புர்ஜ் கலிஃபா பக்கத்தில் ஒரு வீடியோ எடுப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த 7 ஸ்டார் ஹோட்டல், இப்படி பிரம்மாண்ட கட்டடத்துக்கிட்ட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இதாங்க துபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து இயற்கை விவசாயம் செய்கிற ஒரு இடம் இருக்குது. அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடத்துல இன்னொரு நல்ல செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் அண்ணன் வந்து இந்த அரபி தோட்டத்தில் ஒரு 30 வருஷமாகவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. கோழி வளர்த்ததை பார்த்தாச்சு. வாங்க அப்படியே தோட்டத்துக்குள்ளே போய் என்னென்ன காய்கறிகள் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அவங்க போட்டிருக்க தோட்டம் தாங்க. இது எல்லாத்துக்குமே தண்ணீர் வந்து சொட்டு நீர் பாசனம். இதுக்கு வந்து உரம்லாம் நம்ம ஊரில் மாதிரி யூரியா பொட்டாசெல்லாம் எதுவுமே வாங்கி போடுறது இல்லைங்க. எல்லாமே இங்கே உள்ள ஆடு இருக்குது பார்த்தீங்களா, ஆடு ஒட்டகம், அதோட எருவு தான் போட்டிருக்காங்க. எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். மிளகா, அந்த கத்திரிக்காயெல்லாம் பார்க்கும்போதே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் அவரைக்காவிலேருந்து இங்கே இருக்கிற காய்கறிகள் எல்லாம் நம்ம ஊரில் உள்ள கேரட் எல்லாம் எல்லாமே ஊர்லேருந்து தான் கொண்டாந்துருக்குறாங்க.
பார்த்தீங்களா அவரைக்காய் எவ்வளோ வேகமாக பறிக்கிறாங்க அண்ணன், எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு பாருங்க.
இவ்வளோ சின்ன இடத்துக்குள்ளே இவரால் எவ்வளோ காய்கறிகள் அங்கே விளைவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா டைமுமே நம்ம விவசாயம் பண்ண முடியாதுங்க. அந்த குறிப்பிட்ட ஒரு 6 மாதம் மட்டும்தான் விவசாயம் பண்ணலாம். அந்த டயத்துலையுமே எவ்வளோ அழகாக விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். தக்காளிக்கெல்லாம் தனியாக கூண்டு போட்டு பயங்கரமாக பண்ணி வச்சுருக்குறாங்க. தக்காளியெல்லாம் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது உள்ளே இருக்க. இங்கே பாருங்கள், எடுத்து வச்சுக்கிட்டு காமிக்கிறாப்புல கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல விளையாத காய்கறியே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஊரில் உள்ள பசலைக்கீரை முதற்கொண்டு விளைய வச்சுருக்காப்புல.
பாருங்க எவ்வளோ கத்திரிக்காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, ஒன்று ஒன்றுலையே அவ்வளவுக்கு இருக்குது கத்திரிக்காய். பாருங்க, புளிச்சக்கீரை எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, எவ்வளவுக்குன்னு மரம் மாதிரி.
இது பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டு வச்சுருக்காங்க.
ஆனா இப்ப இது எல்லாத்துக்குமே என்ன உரம் போட்டுக்கிட்டு இருக்கிறியா சொல்லுங்க, தெரிஞ்சுக்குவோம்.
எல்லாத்துக்குமே இது ஆட்டு எருவு தான்.
ஆட்டு எருவு தான்.
ஆமாம்,
நம்ம ஊர்ல மாடு மாதிரி இங்க வந்து ஆடு வளர்க்குறாங்க, ஒட்டகம் வளர்க்குறாங்க, அதோட எருவு தான் எல்லாத்துக்குமே போடுறீங்களா?
ஆடு. ஆமாம், எல்லாத்துக்கும். ஆமாம்.
வேற எந்த ஒரு உரமுமே கிடையாதா?
இல்லை இல்லை, எல்லாம்
கேட்டுக்கோங்க. நம்ம வந்து எந்த அளவுக்கு நமக்கு விவசாயத்துல லாபம் வரல அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா இந்த யூரியா பொட்டாசு இப்படி வாங்குறதுலயே பாதி காசு போயிருது.
ஆமாம்.
அது உடம்புக்கு நல்லது இல்லைங்க. பாருங்க எப்படி காய்கறி எல்லாம் விளைஞ்சிருக்கு பாருங்க. ஃபுல்லாக பாலைவனம் தான் இது.
அண்ணன் பாருங்கள், கொத்தமல்லி எவ்வளோ அழகாக பறிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. ஆ, இத்தனைக்கு சொட்டு நீர் பாசனம் தான் இங்கே, வேறு எதுவுமே கிடையாது. பெரிய அளவுக்கு மழையோ இல்லை ஆறுகளோ இல்லாத இடம். நம்ம வந்து காவிரியில் தண்ணி கொடுங்க, கர்நாடகாவிலேருந்து தண்ணி கொடுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெறும் சொட்டு நீர் பாசனத்தை மட்டுமே வச்சு இந்த அளவுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உரம் எல்லாம் நம்ம ஊர் மாதிரி யூரியா பொட்டாஸ் எல்லாம் கிடையாது, எல்லாமே இயற்கை உரம் தானேண்ணே?
ஆமாம் ஆமாம், இயற்கை தான்.
ஆ ஆ.
எல்லாம் எரு.
அண்ணா என்னென்ன பறிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
கொத்தமல்லி தழை.
கொத்தமல்லியா வச்சிருக்கீங்க?
ம்.
கொத்தமல்லியா?
ஆ ஆ.
ஆ. இது எத்தனை மாதம்ண்ணா வரும் வர்றதுக்கு?
இது ஒரு 40 நாளில் வரும்.
40 நாளில் வந்துடுதா?
ஆமாம்.
ஓ பரவாயில்லையே.
ம்.
மற்ற இது என்ன வச்சிருக்கீங்க? இது வெங்காயமா?
வெங்காயம். ம்
வெங்காயம் மண் இந்த மண்ணுக்கு வருது.
ம்.
ஆ பரவாயில்லையே.
நம்ம ஊர்லெல்லாம் எங்கே பார்த்தாலும் தண்ணி, ஆறு, குளம், குட்டைன்னு இப்படி எவ்வளவோ இருந்தாலும் அந்த வச்சு பார்க்குற அளவுக்கு நம்ம ஆட்களுக்கு மனசு இல்லை. இங்கே பாருங்கள் என்னமோ பண்ணியிருக்காங்கன்னு.
பார்த்தீங்களா, அவரைக்காலாம் வச்சுருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க அவரைக்காலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி போட்டு வச்சுருக்காங்க பாருங்க, ஃபுல்லாக எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னு.
முடிஞ்ச அளவுக்கு இவங்களால் எந்தெந்த காய்கறிகள் விளைய வைக்க முடியுமோ எல்லாமே இதில் விளைய வச்சுருக்காங்க.
பாலைவனத்தில் வந்து நம்ம ஊரில் கூட இப்படி பண்ண மாட்டீங்க. பாருங்க, முள்ளங்கி பறிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை அப்படிங்கிறது இன்னும் ஒரு சிறப்பு. எல்லாமே இயற்கை முறையில் தான் பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இங்கே விளைய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தோட்டத்தை ஒரு 30 வருஷமாக நம்ம அண்ணன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்களா? வேற என்னென்ன காயின இருக்கு?
அதான் முள்ளங்கி இருக்குது, அவரைக்காய் இருக்குது,
முள்ளங்கி, அவரைக்காய், வேற சொரக்காய், ஆ ஆ ஆ ஆ கத்தரிக்காய், ஆ ஆ எல்லாமே இருக்குது.
சொரக்காய் இருக்குது, தக்காளி, பீட்ரூட்டு, கொத்தமல்லி தழை, கத்திரிக்காய், புளிச்சக்கீரை எல்லாம் இருக்குது. ஆ, காலிஃப்ளவர். ஆமாம்.
பார்த்தீங்களா எவ்வளவுக்கு போட்டு வச்சுருக்காங்க பாருங்க.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெங்காய செடி. இப்போ தான் வெங்காயம்லாம் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் வெங்காயம் வர்றதுக்கு. அப்படியே எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அப்படியே நம்ம ஊரில் இருக்கிறது மாதிரியே ஒரு நினைவுகள் வந்துருச்சு. பார்த்தீங்களா, முருங்கை மரம்லாம் வச்சுருக்காப்புல. முருங்கை மரம் மட்டும் இல்லை, வேப்ப மரமும் வச்சுருக்கிறாரு. காலையில் பல் விளக்குறதுக்கு வேப்பங்குச்சி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காராம் பாருங்கள். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு இதில் தான் அனல் காயிறதெல்லாம் பாருங்கள், அதிலேயே கொண்டு போகிறாரு. ஒரு இயற்கையோடு சார்ந்த வாழ்க்கையாக இருக்குது. துபாயில் எவ்வளோ பரபரப்பாக இருக்கிறோம், அப்படியே இந்த பக்கத்தில் நம்ம ஊரில் இருக்கிறது மாதிரியே வாழ்த்துக்கிட்டு இருக்காரையா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. சிக்கன் எல்லாம் போட்டு பெரட்டி ரெடி பண்ணி வாங்க சாப்பிடுவோம். எப்போவாச்சும் தான் வர்றீங்க, சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படிங்கிறாரு. இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.